வணக்கம். தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பவர்களிடம் சில கேள்விகள். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் அரசியலில் ஒரு உத்வேகத்தை தோற்றுவித்திருக்கிறது என்று Colombo மைய ஊடகம் ஒன்றில் ஆசிரியராக இருந்த ஒரு மூத்த ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். அதனால் தான் பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களை திரட்டுபவர்கள் அதிகம் ஆவேசமாகவும் உணர்ச்சிகரமாகவும் காணப்படுகிறார்கள். அதில் பல கருத்துக்கள் தர்க்கபூர்வமானவை அல்ல. தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவு அதை எதிர்பார்ப்பவர்களை எந்த அளவுக்கு தற்காப்பு நிலைக்கு தூண்டியிருக்கிறது என்பதற்கு கடந்த வாரம் வெளிவந்த ஒரு செய்தி நல்ல எடுத்துக்காட்டு. அச்செய்தியில் சம்பந்தர் ஒஸ்லோ பிரகடனம் என்று அழைக்கப்படும் ஆவணத்தை முன்வைத்து கருத்து தெரிவித்திருக்கிறார். 13 சக ஐக்கிய ராச்சிய என்றெல்லாம் உரையாடப்பட்ட ஒரு அரசியல் பரப்பில் இப்போது ஒஸ்லோ ஆவணத்தை முன்னிறுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை பொது வேட்பாளர் என்ற தெரிவு ஏற்படுத்தி இருக்கின்றதா? கடந்த 15 ஆண்டுகளாக ஏன் அந்த ஆவணத்தை முன்வைத்து உரையாடப்படவில்லை? அதைவிட முக்கியமாக அந்த ஆவணத்தை அடிப்படையாக வைத்துத்தான் 2015 தொடக்கம் 2018 வரையிலும் ஒரு புதிய ஜாப்புக்கான இடைக்கால வரைவு தயாரிக்கப்பட்டதா? முதலில் அந்த ஒஸ்லோ ஆவணத்தை பார்க்கலாம். அது ஒரு பிரகடனம் அல்ல. தமிழில் அதனை நிலைப்பாட்டு ஆவணம் என்று கூறலாம். அதில் போரில் ஈடுபட்ட இரண்டு தரப்புகளும் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தன. அந்த நிலைப்பாடு பின்வருமாறு: உள்ளக சுய நிர்ணய உரிமை கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ் பேசும் மக்களுக்கு தமது வரலாற்று ரீதியிலான பாரம்பரிய வாழ்விடத்தில் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பாக ஆராய இரு தரப்பும் உடன்படுகின்றன. அதாவது உள்ளக சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை ஆழமாக ஆராய்வது என்றுதான் அங்கு கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயம் அந்த உடன்பாடு எத்தகைய ஓர் அரசியல் சூழலில் எட்டப்பட்டது? அது நோர்வேயின் அனுசரணையோடு இணைத்தலைமை நாடுகளால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு சமாதான முயற்சி. அதாவது மூன்றாவது தரப்பு ஒன்றின் அனுசரணையோடு முன்னெடுக்கப்பட்ட ஒரு சமாதான முயற்சி. இது மிக முக்கியமானது. இலங்கையின் இன பிரச்சனை ஒரு உள்நாட்டு பிரச்சனை அல்ல, அது ஓர் அனைத்துலக பிரச்சனை. உலகில் உள்ள எல்லா தேசிய இன பிரச்சனைகளும் சாராம்சத்தில் அனைத்துலக பிரச்சனைகள் தான். உள்நாட்டு பிரச்சனை ஒன்றில் வெளிநாடுகள் தலையிடும் போதுதான் தேசிய இன பிரச்சனைகள் உலகின் கவனத்தை ஈர்க்கும் வளர்ச்சிகளை பெறுகின்றன. எனவே தேசிய இன பிரச்சனைகள் சாராம்சத்தில் அனைத்துலக பிரச்சனைகள் தான். அவற்றுக்கு அனைத்துலக தீர்வுகள் தான் உண்டு, உள்நாட்டு தீர்வுகள் கிடையாது. திம்புவில் தொடங்கி ஒஸ்லோ வரையிலும் அதுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளாக ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களும் அதைத்தான் நிரூபித்திருக்கின்றன. இலங்கை இன பிரச்சினைகளுக்கு அனைத்துலக தீர்வுகள் தான் உண்டு, மூன்றாவது தரப்பு ஒன்றின் தலையீட்டோடு அந்த தீர்வு உருவாக்கப்பட வேண்டும். எனவே ஒஸ்லோ நிலைப்பாடு ஆவணத்தை அதன் அனைத்துலக பரிமாணத்துக்குள் வைத்து முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மூன்றாவது தரப்பின் கண்காணிப்பின் கீழ் ஓர் உடன்படிக்கைக்கு வர எந்த ஜனாதிபதி வேட்பாளர் தயார்? அவ்வாறு எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளராவது தயாராக இருந்தால் ஒரு பொது வேட்பாளருக்கான தேவை இருக்குமா? எனவே பொது வேட்பாளர் என்ற தெரிவுக்கு எதிராக ஒஸ்லோ நிலைப்பாட்டு ஆவணத்தை முன்வைப்பவர்கள் அந்த விடயத்தில் தென்னிலங்கையில் உள்ள மூன்று பிரதான வேட்பாளர்களில் யார் ஒரு மூன்றாவது தரப்பின் மேற்பார்வையில் தமிழ் மக்களோடு உடன்பாட்டுக்கு வர தயார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். கடந்த மே மாதத்தில் கிளிநொச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் உரையாற்றிய போல தமிழ் மக்களோடு அப்படியோர் உடன்பாட்டுக்கு வரக்கூடிய தென்னிலங்கை வேட்பாளர் தமிழ் மக்கள் மத்தியில் 100 வாக்குகளை பெறலாம். ஆனால் தென்னிலங்கையில் அவர் 1000 வாக்குகளை இழக்க வேண்டியிருக்கும் என்பதுதான் இலங்கை தீவின் இன ஜதார்த்தம். 15 ஆண்டுகளின் பின்னரும் அதுதான் இலங்கை தீவின் இன ஜதார்த்தமாக உள்ளது என்பது உண்மையான விடயம்தான். தமிழ் மக்களோடு மிக சாதாரண அடிப்படையில் ஒரு உடன்படிக்கைக்கு வரக்கூட எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் தயாராக இல்லை. இப்போதுள்ள ஜனாதிபதி தான் ஒஸ்லோ நிலைப்பாட்டு ஆவணம் உருவாக்கப்படுகையில் பிரதமராக இருந்தவர். அவர் இப்பொழுது என்ன கூறுகிறார்? இன பிரச்சனையை வடக்கின் பிரச்சனையாக தந்திரமாக குறுக்குகிறார். இப்போது பொருளாதார நெருக்கடிக்குத்தான் தீர்வு தேவை என்று கூறுகிறார். எல்லாவற்றையும் விட முக்கியமாக போலீஸ் அதிகாரம் இல்லாத ஒரு 13ஐ தரலாம் என்று கூறுகிறார். அதாவது 13-. மற்றவர் சஜித் பிரேமதாசா, அவர் 13+ என்று கூறுகிறார். ஒரு தீர்வை முன்வைத்து மூன்றாவது தரப்பு ஒன்றின் மேற்பார்வையின் கீழ் ஒரு பன்னாட்டு உடன்படிக்கைக்கு வர அவர் தயாரா? மூன்றாவது அனுரகுமார, அவர் தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு என்பதை இதுவரை துலக்கமான வார்த்தைகளில் தெரிவிக்கவில்லை. எனவே மேற்சொன்ன மூன்று வேட்பாளர்களில் யாருமே தமிழ் மக்களோடு மூன்றாவது தரப்பு ஒன்றின் மேற்பார்வையின் கீழ் உடன்பாட்டுக்கு வர தயாராக இருக்க போவதில்லை. இப்படிப்பட்டதோர் பின்னணியில் தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவரோடு ஏதாவது ஒரு உடன்பாட்டுக்கு வரலாம் என்று கருதும் தரப்புகள் தமிழ் மக்களுக்கு பின்வரும் விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். தென்னிலங்கையில் உள்ள எந்த ஒரு பிரதான வேட்பாளராவது தமிழ் மக்களோடு மூன்றாவது தரப்பு ஒன்றின் கண்காணிப்பின் கீழ் உடன்பாட்டுக்கு வர தயாராக இருக்கிறாரா? அது ஒஸ்லோ ஆவணத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்குமா? அல்லது 2015 தொடக்கம் 2018 வரையிலும் கூட்டமைப்பு ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தோடு இணைந்து உருவாக்கிய ஒரு புதிய ஜாப்புக்கான இடைக்கால வரைவில் காணப்படும் ஐக்கிய ராட்சி என்ற தீர்வா? இவற்றுடன் மேலும் ஒரு கேள்வியை கேட்கலாம். கடந்த 15 ஆண்டுகளில் நடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் தமிழ் தரப்பின் ஆதரவை பெற்ற ஒரே ஒரு வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனதான். அவர் உருவாக்கிய நல்லாட்சி அரசாங்கம் 2015ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 31 தீர்மானத்தின்படி நிலைமாறு கால நீதியை நிலைநாட்ட, அதாவது பொறுப்புக்கூறலுக்கு ஒப்புக்கொண்டது. அதன் அடிப்படை ஒரு புதிய ஜாப்பை உருவாக்கும் நோக்கத்தோடு நாடாளுமன்றம் சாசன பேரவையாக மாற்றப்பட்டது. 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதிய ஜாப்பு ஒன்றுக்கான இடைக்கால வரைவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த இடைக்கால வரைவின் பெற்றோரில் ஒருவராகிய மைத்திரிபால சிறிசேன அதனை காட்டிக் கொடுத்தார். ஒரு ஜாப்பு சதி முயற்சி மூலம் அவர் நல்லாட்சி அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சித்தார். இன்னும் கூர்மையான வார்த்தைகளில் சொன்னால் 2015ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் அவருக்கு வழங்கிய மிக அரிதான ஒரு மக்கள் ஆணைக்கு துரோகம் செய்தார். அதாவது தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றதால் ஜனாதிபதியாக வந்த ஒருவர் தமிழ் மக்கள் தனக்கு வழங்கிய மக்கள் ஆணைக்கு துரோகம் இழைத்தார். நல்லாட்சி காலத்தில் காணிகள் விடுவிக்கப்பட்டன, கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்த பின்னரான சுமார் 10 ஆண்டுகால வளர்ச்சியில் அவை இயல்பாக ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் தான். ஆனால் மைத்திரியுடனான சமாதானத்தின் இதயம் என்று கூறத்தக்கது ஒரு புதிய ஜாப்பை உருவாக்கும் முயற்சிதான். ஆனால் அதை தோற்கடித்ததே அவர்தான். இவ்வாறான ஏமாற்றுகரமான 15 ஆண்டுகளின் பின்னணியில் தமிழர் தரப்பின் ஆதரவை பெற்று ஜனாதிபதியாக வந்த ஒருவர் மைத்திரிபாலாவைப் போல மஹிந்தவின் வீட்டில் அப்பம் சாப்பிட்டு விட்டு தலைகீழாக நிற்க மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? மேற்படி கேள்விகளுக்கு பொது வேட்பாளரை எதிர்க்கும் தரப்புகள் தெளிவான விடைகளை வழங்க வேண்டும். கடந்த 15 ஆண்டுகளிலும் நடந்த எந்த ஒரு பேச்சுவார்த்தை மேசையிலும் தொட்டுக்கூட பார்க்கப்படாத ஒஸ்லோ நிலைப்பாட்டு ஆவணத்தை இப்போது மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை என்ன? அதை குறித்து உரையாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அது பற்றி உரையாடப்படவில்லை. தமிழ் மக்களின் நவீன வரலாற்றில் இனப்பிரச்சினை தீர்க்கும் நோக்கோடு அதிகளவு முன்மொழிவுகள் மேசையில் வைக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக 2018ஆம் ஆண்டு தொடக்கம் 2022 வரையிலுமான காலகட்டத்தை குறிப்பிடலாம். 2015 தொடக்கம் 2018 வரையிலும் ஒரு புதிய ஜாப்பை உருவாக்கும் முயற்சிகள் இடம்பெற்றன.
இதன்போது தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்கள் பேரவை போன்ற மக்கள் அமைப்புகளும் வெவ்வேறு தீர்வு முன்மொழிவுகளை மேசையில் வைத்தன. அது தவிர தமிழ் மக்களிடமும் அது தொடர்பாக கருத்து அறியப்பட்டது. அந்த ஜாப்புருவாக்க முயற்சியை தான் மைத்திரி குழப்பினார். அதன் பின் கோட்டா ஒரு நிபுணர் குழுவை உருவாக்கினார். தமிழர் தரப்பு அங்கேயும் யோசனைகளை முன்வைத்தது. இவ்வாறாக நவீன தமிழ் வரலாற்றில் தமிழ் மக்கள் அதிகளவு தீர்வு முன்மொழிவுகளை முன்வைத்த அக்காலகட்டத்தில் ஒஸ்லோ நிலைப்பாட்டு ஆவணத்தை குறித்து யாரும் உரையாடவில்லை. இப்போது மட்டும் ஒரு பொது வேட்பாளருக்கு எதிராக ஏன் அந்த ஆவணம் தூசு தட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது? விடுதலை புலிகள் இயக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு நிலைப்பாட்டு ஆவணத்தை முன்னிறுத்தினால் தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவை பலவீனப்படுத்தலாம் என்று சிந்திக்கப்படுகின்றதா? ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற தெரிவை முன்வைக்கும் சிவில் சமூகங்கள் தென்னிலங்கையில் உள்ள எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரையும் தாம் நம்பவில்லை என்றுதான் கூறுகிறது. ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் என்ற அடிப்படையில் அவை நிராகரிக்கப்படுகின்றன. இது ஏறக்குறைய தேர்தலை புறக்கணிக்கும் கட்சியின் நிலைப்பாட்டுக்கு சமாந்தரமானது. சிவில் சமூகங்களை பொறுத்தவரை தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவு தமிழ் தேசிய ஐக்கியத்தின் குறியீடு. தமிழ் மக்களை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைப்பதற்கான ஆகப்பிந்திய முயற்சி. அவ்வாறு தமிழ் அரசியல் சக்தியை, தமிழ் வளத்தை, தமிழ் பலத்தை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைப்பது ஏன் தவறானது என்பதற்கு அதனை எதிர்ப்பவர்கள் விளக்கம் கூறுவார்களா? மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.